இயேசு கிறிஸ்துவில் மிகவும் அன்பானவர்களே, யோவான் எழுதின நற்செய்தி நூலின் மூன்றாம் அதிகார வேத தியான பகுதிக்கு உங்களை மிகவும் அன்புடன் வரவேற்கிறோம். இந்த மூன்றாம் அதிகாரம் பரிசுத்த வேதாகமத்தில் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த அதிகாரங்களிலே ஒரு அதிகாரமாகும். ஏனென்றால் இயேசு கிறிஸ்துவானவர் நிக்கோதேமுட உடைய உரையாடல் ஒன்றாம் வசனத்திலிருந்து இருபத்தி ஒன்றாம் வசனம் வரைக்கும், இயேசுவை பற்றி யோவான் ஸ்நாபகன் இன்னும் அதிகமாக சாட்சியம் கொடுத்ததை குறித்து இருபத்தி இரண்டாம் வசனத்திலிருந்து முப்பத்தி ஆறாம் வசனம் வரைக்கும் நாம் பார்க்க முடிகின்றது. ஆகவே நற்செய்தியின் மைய கருத்தை குறித்தும் தம்முடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே வெளிப்படுத்தப்பட்டதை குறித்தும் ஆண்டவருடைய அளவற்ற அன்பை குறித்தும் ஆவிக்குரிய மறுபிறப்பின் அவசியத்தை குறித்தும் நித்திய ஜீவனுக்காக இயேசு கிறிஸ்துவை விசுவாசிப்பதற்கான ஒவ்வொரு அவசர அழைப்பை குறித்தும் இதில் நாம் பார்க்க முடிகின்றது. ஆகவே கிறிஸ்துவின் பிள்ளைகளாகிய நாம் ரட்சிக்கப்பட்டு மறுபிறப்படைந்து வாழ வேண்டும் என்பதை இந்த பகுதியிலே கற்றுக்கொள்ளுகின்றோம். ஒன்றாம் வசனத்திலிருந்து இருபத்தி ஒன்றாம் வசனம் வரைக்கும் பரிசேயரானவரும் சனகரின் ஆலோசனை சங்கத்தின் உறுப்பினருமான நிக்கோதேமு இயேசு கிறிஸ்து செய்த அடையாளங்களையும் அற்புதங்களையும் கண்டு அவரிடம் தான் திரும்ப வந்து போதகர் என்று இயேசு கிறிஸ்துவை அழைக்கின்றார். இரவு வேளையிலே தான் மறுபடியும் பிறக்க வேண்டியதின் அவசியத்தை இயேசு கிறிஸ்துவிடம் கேட்டு தெரிந்து கொள்ள விரும்புகின்றார் என்பதை இதிலே நாம் பார்க்க முடிகின்றது. இயேசு கிறிஸ்துவாகிய இரட்சகர் இந்த உலகத்திலே மனிதர்களை மீட்டெடுத்து அவருடைய பிள்ளைகளாய் மாற்றுவதற்காகவே வந்தார். நிக்கோதேமு ஒரு பரிசேயர் என்றும் யூதருக்குள்ளே ஒரு அதிகாரி என்றும் ஒருவேளை யூதரின் உயர்மட்ட குழுவான ஆலோசனை சங்கமான சனகரிப் சங்கத்தின் உறுப்பினர்கள் என்றும் நம்பப்படுகின்றது. இவ்வளவு ஒரு பெரிய மனிதன் ராஜாவாகிய தாவீதின் வம்சத்திலே பிறந்தவரும் ராஜாவான இயேசு கிறிஸ்துவையும் நாடி வந்தது ஆச்சரியப்படுவதற்கு ஒன்றும் இல்லை. ஒருவேளை அன்றைக்கு நிக்கோதேமு ஒரு பெரிய பணக்காரராய் அந்தஸ்துடையவராய் இருந்திருக்கலாம். ஆகவே இயேசுவிடம் வந்து அவர் கேட்கும்போது மற்ற பரிசேயர்களும் மற்ற அதிகாரிகளும் அவரை தவறாய் எண்ணிவிடக்கூடாது என்பதற்காக இரவு வேளையிலே இயேசு கிறிஸ்துவை தேடி வந்து தனக்கு இருந்த சந்தேகத்தை அவர் கேட்டுக்கொள்கின்றார். இயேசு கிறிஸ்து அவருக்கு பதில் சொல்லுகின்றார். மூன்றாவது வசனத்திலே, ஒருவன் மறுபடியும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தை காணமாட்டான் என்று மெய்யாகவே மெய்யாகவே உனக்கு சொல்லுகிறேன். மறு ஜென்மமடைதல், மறு பிறப்படைதல் என்பதை குறித்து இயேசு கிறிஸ்து இவரோடு பேசுகின்றார்.
ஒரு மனிதன் கிறிஸ்தவ குடும்பத்திலே பிறந்து அல்லது இயேசு கிறிஸ்துவை அறிந்த ஒரு குடும்பத்திலே பிறந்து எழுபது எண்பது நூறு வருடங்கள் ஆலயத்திற்கு சென்று காணிக்கை கொடுத்தால் மட்டும் போதாது, அவருடைய பாவங்களை இயேசு கிறிஸ்துவிடம் அறிக்கையிட்டு அந்த பாவங்களை விட்டுவிட்டு மன்னிப்பை பெற்று தன்னுடைய உள்ளத்திலும் வாழ்க்கையிலும் இயேசு கிறிஸ்துவே இரட்சகர், அவர் சொல்வதைக்கே கீழ்ப்படிவேன் என்று அவர் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து வாழாதவன் நித்தியமாய் தன்னுடைய வாழ்க்கையை இழந்து போவான் என்பதை குறித்தே இயேசு கிறிஸ்து சொல்லுகின்றார். அதை வெளிப்படுத்துவதற்காக ஐந்தாவது வசனத்திலே, ஒருவன் ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டான் என்று மெய்யாகவே மெய்யாகவே உனக்கு சொல்லுகிறேன். ரெண்டு வசனங்களிலும் இயேசு கிறிஸ்து நான் சொல்வது மிகவும் முக்கியமானது, உண்மையானது என்பதை உறுதிப்படுத்துவதற்காக மெய்யாகவே மெய்யாகவே என்ற வார்த்தையை பயன்படுத்துகின்றார். ஆகவே மறுபடியும் பிறப்பு என்பது தண்ணீரினாலும் ஆவியினாலும் பிறத்தல். தண்ணீர் என்பது ஞானஸ்நானத்தை பெற்றுக்கொள்ளுதல், மற்றவர்களுக்கு முன்பாக இயேசு கிறிஸ்துவே இரட்சகர் என்று அறிக்கையிட்டு புதிய வாழ்க்கை வாழ்வதற்காக தன்னை அர்ப்பித்தல். ஆவியினால் பிறப்பது என்பது பரிசுத்த ஆவியானவர் நம்முடைய இருதயங்களுக்குள்ளாய் வாசம் பண்ணி அவர் தன்னுடைய சத்திய வசனங்களை நமக்கு நினைப்பூட்டி ஞாபகப்படுத்தி திரும்பவும் அந்த வசனங்களின் அடிப்படையிலே நாம் வாழ வேண்டும் என்பதை உணர்த்துவதற்கு இடம் கொடுத்தலாகும். இப்படி வாழ்க்கையிலே நாம் கிறிஸ்துவுக்கு இடம் கொடுத்து வாழ்வோம் என்றால் அது ஆவிக்குரிய வாழ்க்கையாகும். இதைத்தான் மூன்றாம் அதிகாரம் ஆறாம் வசனத்திலே மாம்சத்தினால் பிறப்பது மாம்சமாயிருக்கும், ஆவியினால் பிறப்பது ஆவியாயிருக்கும். இந்த உலகத்திற்குரிய மாம்சம் பாவ இச்சைகளுக்கு நம்மை இழுத்து கொண்டு செல்லும். அதிலிருந்து விடுபட்டு கிறிஸ்துவின் ஆவிக்கும் சத்தியத்துக்கும் கீழ்ப்படிந்து வாழுகின்ற ஒரு புதிய வாழ்க்கை தான் ஆவிக்குரிய வாழ்க்கை. அப்படி ஆவியினால் பிறந்து ஆவிக்குரிய வாழ்க்கையிலே வாழ வேண்டும் என்பதையே ஆண்டவராகிய இரட்சகர் நமக்கு உறுதிப்படுத்துகின்றார். இயேசுவிடம் வந்து கேள்விகளை கேட்ட நிக்கொதேமு குறித்து யோவான் அப்போஸ்தலர் ஏழாம் அதிகாரத்தின் ஐம்பதிலிருந்து ஐம்பத்தி ரெண்டு வரைக்கும், அதே போல பத்தொன்பதாம் அதிகாரத்தின் முப்பத்தொன்பதிலிருந்து நாற்பத்தி ரெண்டு வரைக்கும் எடுத்து கூறுகின்றார். எந்த அளவுக்கு நிக்கொதேமு கடைசி வரைக்கும் இயேசு கிறிஸ்துவை பின்பற்றி அவருடைய திருசரீரத்தை அடக்கம் பண்ணுவதற்கு கூட அவர் உதவி செய்தார் என்பதையும் நாம் இந்த யோவான் சுவிசேஷத்திலே படிக்க முடிகின்றது.
இன்றைக்கும் பலர் ஞானஸ்நானத்தை குறித்தும் மறுபிறப்பாகிய ஆவியினாலே பிறப்பதை குறித்தும் அறியாமல் வாழ்வது மிகவும் வருத்தத்திற்குரியது. ஆகவே ஆண்டவரால் தெரிந்து கொள்ளப்பட்ட அவருடைய பிள்ளைகளாகிய நாம் நம்முடைய வாழ்க்கையிலே, உணர்விலே, சிந்தையிலே பாவ மாம்ச அழுக்குகளை விட்டுவிட்டு பரிசுத்த ஆவியானவருடைய துணையையும் அவருடைய வார்த்தையின் வல்லமையும் பெற்றுக்கொண்டவர்களாய் வாழ அழைக்கப்பட்டோம். மூன்றாம் அதிகாரத்தின் பதினான்காம் வசனத்திலே, சர்ப்பமானது மோசேயினால் வனாந்தரத்தில் உயர்த்தப்பட்டது போல மனுஷகுமாரனும் தன்னை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு உயர்த்தப்பட வேண்டும் என்பதை எடுத்துக்காட்டாய் சொல்லுகின்றார். இஸ்ரவேல் ஜனங்கள் வனாந்தர வழியாய் கானானுக்குள் பிரவேசிப்பதற்கு முன்பு வந்து கொண்டிருந்த போது நடந்த ஒரு நிகழ்ச்சியை இந்த இடத்திலே எடுத்து காட்டுகின்றார். இது எண்ணாகமம் இருபத்தி ஒன்றாம் அதிகாரத்திலே நடந்த நிகழ்ச்சி. அதனுடைய ஐந்திலிருந்து நாம் வாசிக்கும்போது, ஜனங்கள் தேவனுக்கும் மோசேக்கும் விரோதமாய் பேசி, நாங்கள் வனாந்தரத்திலே சாகும்படி நீங்கள் எங்களை எகிப்து தேசத்திலிருந்து வரப்பண்ணினதென்ன? இங்கே அப்பமும் இல்லை, தண்ணீரும் இல்லை, இந்த அற்பமான உணவு எங்கள் மனதுக்கு வெறுப்பாய் இருக்கிறது என்று முறுமுறுக்கிறார்கள். அப்படி முறுமுறுத்த போது கர்த்தர் கொள்ளிவாய் சர்ப்பங்களை ஜனங்களுக்குள்ளே அனுப்புகின்றார். அந்த ஜனங்களை கொள்ளிவாய் சர்ப்பங்கள் கடித்தபடியினாலே இஸ்ரவேலர்களுக்குள்ளே அநேக மனிதர்கள் மரித்து போகின்றார்கள். அப்பொழுது கர்த்தர் மோசேயை நோக்கி, நீ ஒரு கொள்ளிவாய் சர்ப்பத்தின் உருவத்தை செய்து அதை ஒரு கம்பத்தின் மேல் தூக்கி வை, கடிக்கப்பட்டவன் எவனோ அவன் அதை நோக்கி பார்த்தால் பிழைப்பான் என்றார். மோசே அப்படியே செய்தபடியினாலே அந்த கொள்ளிவாய் சர்ப்பத்தின் உருவத்தை யார் யார் நோக்கி பார்த்தார்களோ, ஏறிட்டு பார்த்தார்களோ அவர்கள் அனைவரும் விஷம் ஏறாமல் பிழைத்து கொண்டார்கள். இதே போல இயேசு கிறிஸ்துவாகிய இரட்சகர் சிலுவையிலே உயர்த்தப்படும் போது அவரை நோக்கி பார்க்கிறவர்கள் மீட்படைவார்கள், ரட்சிக்கப்படுவார்கள் என்பதை குறித்தே இயேசு கிறிஸ்து சொல்லுகின்றார். அப்படி என்றால் இயேசு கிறிஸ்துவை முழுமையாய் நாம் விசுவாசித்து பின்பற்ற வேண்டும் என்பதை குறித்தே இந்த இடத்திலே இயேசு கிறிஸ்துவானவர் நமக்கு எடுத்துரைக்கின்றார். பதினாறாவது வசனத்திலே, தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார் என்று தேவனுடைய அன்பை இந்த இடம் நமக்கு வெளிப்படுத்துகின்றது. தேவனுடைய அன்பு எல்லா மனிதரையும், அதாவது முழு உலகத்தையும் ஏற்றுக்கொள்ளும் அளவுக்கு பெரிய அன்பு. ஆகவே ஒன்று தீமோத்தேயு இரண்டாம் அதிகாரம் நான்காவது வசனத்திலே, எல்லா மனுஷரும் ரட்சிக்கப்படவும் சத்தியத்தை அறிகிற அறிவை அடையவும் அவர் சித்தமுள்ளவராக இருக்கின்றார். ஒருவர் கூட கெட்டு போவது ஆண்டவருடைய சித்தம் அல்ல.
ஆகவே தன்னுடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை இந்த உலகத்திலே பாவ பலியாக, பரிகார பலியாக ஆண்டவர் கொடுத்ததை நாம் கண்டுகொள்ள முடிகின்றது. இதை ஒன்று யோவான் நான்காம் அதிகாரம் பத்தாம் வசனத்திலே, நாம் தேவனிடத்தில் அன்பு கூர்ந்ததினால் அல்ல, அவர் நம்மிடத்தில் அன்பு கூர்ந்து நம்முடைய பாவங்களை நிவிர்த்தி செய்கிற கிருபாதார பலியாக தம்முடைய குமாரனை அனுப்பினதினாலே அன்பு உண்டாயிருக்கிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நமக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்பு நாம் ஆண்டவராகிய இரட்சகரை விசுவாசிக்க வேண்டும் என்று. அப்பொழுது நமக்கு நித்திய ஜீவன் கிடைக்கும். நித்திய ஜீவன் என்பது எப்போதும் உயிருடன் இருப்பது என்ற பொருள் கொள்ளாதது. ஏனென்றால் நரகத்துக்கு செல்வோரும் அங்கும் எப்போதும் உயிரோடு இருப்பார்கள். நித்திய ஜீவன் என்பது தேவனோடு கூட இணைந்து வாழுகின்ற ஒரு பேரின்ப வாழ்க்கையாகும். அப்படி ஆண்டவரோடு கூட என்றைக்கும் நிலைத்து வாழுகின்ற அந்த பேரின்ப வாழ்க்கையை பெற்றுக்கொள்வதற்கு இயேசு கிறிஸ்துவாகிய இரட்சகரை விசுவாசிக்கிறவர்கள் அழிந்து போக மாட்டார்கள், நரகத்திற்கு சென்று விட மாட்டார்கள். அவர்கள் தேவனோடு என்றென்றும் வாழுகின்ற ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கையை பெற்றுக்கொள்வார்கள். இதற்காகவே இயேசு கிறிஸ்துவாகிய இரட்சகர் இந்த உலகத்திலே வந்தார், நம்மேல் அன்பு கூர்ந்தார் என்ற வேத சத்தியம் விளக்கப்பட்டிருக்கிறது. இருபத்தி ரெண்டாம் வசனத்திலிருந்து முப்பத்தி ஆறாம் வசனம் வரைக்கும் யோவான் ஸ்நாபகனுடைய சாட்சி குறித்து இதிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. உண்மையான ஊழிய வெற்றி என்பது தனிப்பட்ட சீடர்களை உருவாக்குவதில் அல்ல, மக்களை இயேசு கிறிஸ்துவிடம் வழிநடத்துவதிலேயே அளவிடப்படுகிறது என்பதை நாம் யோவான் ஸ்நாபகனுடைய வாழ்க்கையிலிருந்து கண்டுகொள்ளலாம். ஆகவே நாம் நம்முடைய வாழ்க்கையிலே நமக்கு சீடர்களை உருவாக்காதபடி இயேசு கிறிஸ்துவுக்கு சீடர்களை உருவாக்க வேண்டும். யோவான் எழுப்பின அனைத்து சீடர்களும் அதன் பின்பு இயேசு கிறிஸ்துவை பின்பற்றுகிறவர்களாகவும் மாறிப்போனார்கள் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். யோவான் அப்போஸ்தலர் இயேசு கிறிஸ்துவை குறித்து அவர் வெளிப்படுத்தும் போது முப்பதாவது வசனத்திலே, அவர் பெருகவும் நான் சிறுகவும் வேண்டும், என் ஆண்டவர் எல்லாவற்றிற்கும் மேலானவர், அவர் நாமம், அவர் மகிமை, அவர் புகழ் என்றென்றைக்கும் வளர வேண்டும், நான் சிறுகி ஒன்றுமில்லாமல் அவரோடு இணைந்து கொள்ள வேண்டும் என்பதையே விரும்புகின்றார். தன்னுடைய புகழுக்காகவோ செல்வாக்குக்காகவோ வாழ்க்கைக்காகவோ சம்பத்துக்காகவோ எதையும் யோவான் ஸ்நாபகன் சேகரித்து வைக்கவில்லை. அப்படிப்பட்ட ஒரு எண்ணத்தோடு நாம் வாழ அழைக்கப்பட்டோம். இப்படி ஒரு நல்ல முன்மாதிரியை யோவான் ஸ்நாபகன் நமக்கு முன்பாக வைத்து போகிறதை நாம் பார்க்க முடிகின்றது.
முப்பத்தி ஆறாவது வசனத்திலே, குமாரனிடத்தில் விசுவாசமாயிருக்கிறவன் நித்திய ஜீவனை உடையவனாயிருக்கிறான், குமாரனை விசுவாசியாதவனோ ஜீவனை காண்பதில்லை, தேவனுடைய கோபம் அவன் மேல் நிலை நிற்கும் என்று கூறுகின்றார். உண்மையாகவே விசுவாசிக்கிறவர்கள், அதாவது இயேசு கிறிஸ்துவின் சத்திய வசனங்களை ஏற்றுக்கொண்டு அதற்கு கீழ்ப்படுகிறவர்கள் ஆண்டவர் அருளுகின்ற அந்த நித்திய ஜீவனை, மகிழ்ச்சியான பேரின்ப வாழ்க்கையை, கடவுளோடு வாழுகின்ற வாழ்க்கையை பெற்றுக்கொள்வார்கள். அப்படி நம்பாதவர்கள், கீழ்ப்படியாதவர்கள் ஆண்டவருடைய கோபத்தை பெற்று நித்திய நித்திய காலமாய் அழிகின்ற நரகத்திலே வாழுவார்கள் என்பதையே இந்த வசனம் எடுத்து கூறுகிறது. ஆகவே ஆண்டவரோடு நித்திய நித்திய காலமாய் வாழுகின்ற அந்த பேரின்ப நித்திய ஜீவ வாழ்வை நாம் பெற்று அவருக்கு சாட்சிகளாய் வாழ ஆண்டவர் நமக்கு கிருபை தருவாராக. இந்த அதிகாரத்திலே முதல் பகுதியில் நிக்கோதேமுடைய உரையாடலையும் இரண்டாவது பகுதியிலே யோவான் ஸ்நாபகனுடைய சாட்சியையும் குறித்து பார்த்தோம். நம்முடைய வாழ்க்கையிலே நாம் மறுபடியும் பிறந்த அனுபவத்தோடு கர்த்தரோடு வாழ வேண்டும் என்பதையும், யோவானைப் போல நாம் சிறுகவும் அவர் பெருகவும் வேண்டும் என்ற எண்ணத்தோடு வாழவும் அழைக்கப்பட்டோம். அப்படி என்றால் ஆண்டவருடைய பேரின்ப வாழ்வையும் ஆசீர்வாதத்தையும் ஒவ்வொரு நாளும் பெற்று அவரோடு இணைந்து வாழ கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவருக்கும் கிருபை பாராட்டுவாராக.